வணக்கம். அதிர்ஷ்டம் தரும் யோகம் அன்பர்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி சொல்லிக்கொண்டு வருகின்றோம். நம்ம ஒவ்வொரு தொகுப்புலையும் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் சிறப்பான பலனை கொடுத்து உங்களை சிந்திக்க வைப்பதே எங்களுடைய நோக்கம். இந்த தொகுப்பில் புரட்டாசி மாத பலனை பார்க்க போகிறோம். சென்ற தொகுப்பில் ஆவணி மாதம் பலனை பார்த்து அனைவருக்கும் நல்ல ஒரு பதில் இருக்கும்னு நினைக்கிறேன். சில நண்பர்களுக்கு சதவீதத்தில் கொஞ்சம் கூட குறை இருக்கலாம். ஏன்னா அவங்களுடைய தசாபுத்தி தகுந்த மாதிரி பலன்கள் கூடலாம் குறையலாம். அப்படி இருக்கும்போது சில நபர்களுக்கு ஆவணி மாதம் கை கொடுக்காதவங்களுக்கு புரட்டாசி மாதம் கண்டிப்பாக கை கொடுக்கும். அப்படி நினைக்கையில் இன்னைக்கு பார்க்க போகிற ராசி காலதேவுள்ள முதல் ராசி உங்கள் ராசி மேசராசி அன்பர்களுக்கு புரட்டாசி மாதம் எப்படி இருக்க போகுது பார்ப்போம். புரட்டாசி மாதம் ஒரு அற்புதமான மாதம். தட்சிணாய காலத்தில் வரும். புரட்டாசி நாளையே வைணவ திருக்கோயில் நாராயண வழிபாடு பண்ணுறது, நவராத்திரி வழிபாடு பண்ணுறது, இந்த சரஸ்வதி பூஜை ஆயுத எல்லாமே இந்த மாதத்தில் வரும். எப்படி ஆடி மாதம் சிறப்போ அதே போல் இந்த புரட்டாசி மாதம் அவ்வளோ சிறப்பு. இந்த புரட்டாசி மாதம் மேசராசிக்காரர்களுக்கு என்னென்ன மேன்மையான பலனை தரப்போகுது பார்ப்போம். 17/9/2024 இன்னும் புரட்டாசி 1ஆம் தேதி இன்னைக்கு இந்த மாதம் உங்களுக்கு செவ்வாய்க்கிழமை பிறக்குதுங்க. செவ்வாய் நாளையே ஒரு மங்களம். எப்பயுமே செவ்வாய் வெறுவாயின்னு சொல்கிறாங்க, மகா தவறு. செவ்வாய் மங்களக்காரகன். அந்த மங்களம் நிறைந்திருக்க வீட்டில் என்றைக்குமே சௌக்கியமும் சௌவாக்கியமும் இருக்கும். செவ்வாய் ஒரு பெண் ஜாதகத்தில் வலுவாக இருந்தால் அவருடைய கணவன் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இல்லாமல் இருப்பான். அதுதான் செவ்வாய் தோஷம் இருக்கா பார்த்துக்கங்க ஐயா அப்படிம்பாங்க. ஏன்னா ஒரு பெண் ஜாதகத்தில் செவ்வாய் வலுவாக இருக்கணும், ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன் வலுவாக இருக்கணும். ஏன்னா அங்கே சுக்கிரன் வேணும், இங்கே செவ்வாவோட நரம்பு வேணும். அது உயிர், இது உடல். அப்படிப்பட்ட மங்கள வாரத்தில் உங்களுக்கு பிறக்கின்றது. மேசராசிக்கு அதிபதி யார் தெரியுங்களா? செவ்வாய் பகவான் தாங்க. நல்லா பாருங்கள், உங்களுக்கு தாங்க உண்மையிலே மிக மிக அதிர்ஷ்டம்ங்க. ஆவணி மாதம் கிடைக்க முடியாத அன்பர்களுக்கு புரட்டாசி மாதம் புரட்டி அடிக்க போகுது. கவலையே படாதீங்க. என்ன அலைச்சல் இருக்கும் உங்களுக்கு. புரட்டாசி மாதம் புரட்டினா சும்மா அள்ளி கொடுத்துருவாங்களா? கொஞ்சம் அலைச்சலோடு தான் அந்த வருமானம் பெருகும். எவ்வளோக்களவு அலையிறீங்களோ அந்த அளவுக்கு வருமானம் பெருகக்கூடிய மாதமாக இந்த மேசராசி அன்பர்களுக்கு புரட்டாசி மாதம் இருக்குது. ஏன் அப்படின்னா உங்களில் இரண்டாம் வீட்டில் தான் குரு பகவான் உட்கார்ந்துருக்கிறார்.
தனஸ்தானத்தில் குரு உட்கார்ந்தனால தனத்துக்கு பஞ்சமே கிடையாதுங்க. ஏதாவது வகையில் தனம் வந்து கொண்டே இருக்கும். என்ன மனைவி வீட்டானால் உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனை வந்து விலகும். அதை நீங்கள் பெருசே படுத்தக்கூடாது. அதை பெருசுபடுத்திங்கன்னா அது உங்களுக்கு தான் துன்பமாக வரும். அவங்க பாட்டு தட்டிவிட்டு போயிட்டே இருப்பாங்க. மனைவி வகையில், அம்மா வகையில் மற்றும் உங்கள் கூட ரொம்ப அதிக நட்பாக இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் ரொம்ப நீங்கள் எதிர்பார்த்ததை வச்சுக்கக்கூடாது, கொஞ்சம் குறைச்சிக்கணும், அவ்வளோதான். எது சொன்னாலும் சரிங்க அப்படி போயிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் நிறைவாகவே இருக்கும். அதே போல் உங்களோட ராசிநாதன் செவ்வாய் உங்கள் ராசியிலேருந்து 3ஆம் இடத்துல உட்கார். தைரிய வீரிய விஜயஸ்தானம், ஒரு சின்ன மறைவு ஸ்தானம் தான். அதனால் இந்த மாதத்தில் புதிய முயற்சிகள் வேண்டாம். பொதுவாகவே புரட்டாசி மாதம் புதிய முயற்சி வைக்க மாட்டோம். என்ன செய்யலாம்? விரதங்கள் இருக்கலாம். இந்த மகாலய பட்சின்னு சொல்லுவாங்க. அமாவாசை விரதம் இருக்கிறவங்க, தாய் தகப்பன் இல்லாதவங்க, மற்றும் நாராயணனுக்கு விரதம் இருக்கிறவங்க, ஏகாதசி விரதம் இருக்கிறவங்களாம் இந்த விரத காலங்களில் உங்களுடைய பணியை செய்யும்போது அது ரொம்ப வெற்றி பயணமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். அதே போல் உங்களுடைய ராசியிலிருந்து 6ஆம் இடத்துல சூரியன், சுக்கிரன், கேதெல்லாம் இருக்காங்க. இந்த சூரியன் சுக்கிரன் கேது இருக்கிறதுனால இந்த கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை, எதிரிகள்லாம் இருப்பான்னு வைங்களேன். அப்போ தகப்பன் வழியிலேயோ மனைவி வழியிலேயோ சின்ன சின்ன உடல் உபாதைகள், மருத்துவ செலவுகள் வந்து விலகும். இல்லைனா கூட உங்கள் பங்காளி வகையில் கூட சின்ன சின்ன சொல்ல முடியாத நிகழ்ச்சியெலாம் வந்து விலகும். அதை கொஞ்சம் நீங்கள் அதை அனுபவிச்சு தான் ஆகணும். அதை கொஞ்சம் பார்த்து பக்குவம் நடந்துக்குங்க. அதுக்கப்புறம் முக்கியமாக பெண்கள் விஷயத்தில் இந்த மாதம் ரொம்ப நீங்கள் அஜாக்கிரதை இருந்துடக்கூடாது. ஏன்னா பெண்ணுனால சில சிக்கல் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா சுக்கிரன் நீச்ச பெற்று கூட சூரியனுடைய கேது இருக்கிறான். ஆசை, அதாவது உங்களை ரொம்ப மயக்கி உங்களை கவுத்தி விட்டுருவாங்க. அதனால் பெண்கள் விஷயத்தில் வேலை பார்க்குற இடத்துல புதிய பெண்கள்கிட்ட தொடர்பு இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் குறைத்து வைத்து கொள்ளுங்கள். மேசராசிக்காரர்களுக்கு அது நல்லது அல்ல. சரி, அதே போல் 12ஆம் இடத்துல ராகு இருக்கிறார். உங்கள் ராசிக்கு 12ஆம் ராகு இருக்கிறனால மறைமுகமான பிரச்சனைகள் இருந்தால் அதை நீங்கள் சரி பண்ணி கொள்ளுங்கள். இது வரைக்கும் போனது போட்டும். இனி வருகின்ற காலத்தில் மறைமுக பிரச்சனைகள், மறைமுக தொடர்பு இருந்துச்சுன்னா தயவு செய்து அதை விட்டு விடுங்கள். எது மேலே அதிகமாக பற்று இருக்கீங்களோ அது உங்களுக்கு இல்லாமே போய்விடும். அதனால் பற்றை அறுத்து விடுங்கள்.
என்னன்னு உங்களுக்கு சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இது வந்து எல்லாருக்கும் பொருந்துமா கிடையாது. அது முத முத முக்கியம். ஒவ்வொரு ராசிக்கு வயசு இதெல்லாம் இருக்குது. அந்த வயசு உள்ளவங்களுக்கு தான் இந்த பரிகாரம். மற்ற குழந்தைகளுக்கெல்லாம் என்ன செய்யணும்னா நல்லா படிக்கணும் குழந்தைகள்லாம் நீங்கள். ஏன்னா மறைவு ஸ்தானத்தில் ராகு உட்காந்துருக்கிறாரு. உங்கள் ஜாதகத்தில் உங்களுடைய ராசிப்படி 6ஆம் இடத்துல சூரியன், 6ஆம் இடத்துல சுக்கிரன், 6ஆம் இடத்துல கேது உட்காந்துருக்குறாங்க. அப்போ நீங்கள் ஆர்வமாக எதில் எது படிக்கிறீங்களோ அந்த ஆர்வம் உங்களுக்கு அற்புதமான பலனை கொடுக்கும். ஞானக்காரன் கேது உட்காந்துருக்கான், நல்லா படிங்க, அருமையான ஞானம் கிடைக்கும். அப்படியே படித்ததை எழுதுங்க. மேசராசிக்காரர்களுக்கு அருமையான பலன் உண்டு. மாணவர்களுக்கு, தாய்மார்கள், அதாவது பெண்களாக பிறந்திருப்பீங்க. இந்த பெண்களாக பிறக்கிறவங்க இந்த மாதத்தில் வெளியூர் பிரயாணம் உங்களுக்கு வேண்டாம், புதிய முயற்சிகளும் வேண்டாம். இந்த புதுசாக சில பேர் மொட்டை போட்டு நினைப்பாங்க, புதுசாக ஏதாவது ஒரு காரு வாங்கணும், ஏதோ ஒன்று வச்சுங்களேன். அந்த மாதிரி புதிய முயற்சிகள் இந்த மாதத்தில் உங்களுக்கு சிறப்பில்லை. நீங்கள்லாம் விரதம் இருக்கணும், வீடு சுத்தமாக வச்சுக்கணும், நல்ல மஞ்சள் பால் தெளிங்க. நாராயணன் வழிபாடு அற்புதமான பலன் கொடுக்கும். துளசி மாலை 2 மாலை வாங்கி நாராயணன் செலுத்தி ஒரு மாலையை உங்கள் வீட்டு நிலவாசலில் கட்டுங்க. அந்த துளசி வாசம் இருக்கும்போது மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வாசம் செய்வாள். அதில் எந்த மாற்று கருத்து கிடையாது. ஏன் மேசராசிக்காரர்களுக்கு 3 நட்சத்திரம், ஒன்று அஸ்வினி, இன்னொன்று பரணி, இன்னொன்று கிருத்திகை. அப்போ பரணி நட்சத்திரம் இருக்குது, சுக்கிரனும் கேதுவும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்காங்க. ஞானமும் காமமும் பக்கத்தில் இருக்குது. அதுக்கு தான் கேது தசைக்கு அப்புறம் தான் சுக்கிரதசை வரும். அந்த ஞானம் நல்ல குழந்தைக்கு அப்புறம் சிற்றின்ப செல்வம், பேரின்பம் சிற்றின்பம் ரெண்டுமே உங்கள் பக்கத்தில் இருக்குது. எதை நீங்கள் தேர்ந்தெடுக்க போகிறீங்க முடிவு பண்ணிக்கங்க. பேரின்பம் வேணுமா, சிற்றின்பம் வேணுமா? ஆனால் சிற்றின்பம் வந்து சிறு இன்பம் தான். அதுதான் சிற்றின்பம் வச்சாங்க. அது தொடர்ச்சி ஆகாது. அது ஒரு காலத்தில் வந்து அது தான். இப்போ உடம்பு இருக்குங்க, இந்த உடம்பு வந்து ஆசைப்படுது. உதாரணம் சாப்பிட ஆசைப்படுது. எவ்வளோ சாப்பிட முடியும்? வயிறு நம்புற வரைக்கும் போதுன்றோம். அது சிற்றின்பம். ஆனால் பேரின்பத்துக்கு வந்து உங்களுக்கு அது வந்து அளவு கோலே கிடையாது. பேரின்பத்துக்கு அளவே கிடையாது, அது மதிப்பே கிடையாது. உலகம் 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 போய்கிட்டே இருக்கும். அதான் அது பேரின்பம் சொன்னாங்க. இது சிற்றின்பம்னாங்க. சிற்றின்பம் ஒரு தண்ணி வந்து ஒரு குடத்துக்குள்ளே அடங்கிரும். அந்த சிற்றின்பம் பசிக்கிற வரைக்கும் எல்லா பசியும் சொல்கிறேன். பசிங்கிற சாப்பாடு மட்டும் கிடையாது, உடல் பசி, உயிர் பசி, ஞான பசிங்கிறது அது எல்லாமே ஒரு இதுக்கு அடங்கிரும். ஆனால் ஞானங்கிற பசி, ஞானத்தை வந்து விளைச்சிக்கிட்டே இருக்கலாம். அது விளைஞ்சிக்கிட்டு போய்கிட்டு கட்டுறது கையளவு கல்லாத உலகு சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட மேசராசிக்காரர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் புதிய முயற்சிகள் வேண்டாம்.
நீங்கள் விரதம் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. பெருமாள் வழிபாடு அதோட சிறப்பு. மலை மேல் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் பெருமாள் வழிபாடு, அதே போல் உங்களுடைய முன்னோர்கள் வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த பிதர்களுக்கு செய்யக்கூடாதவங்க, திதி மறந்தவங்க, நட்சத்திரம் மறந்தவங்களாம் இந்த மகாலய பட்சத்தில் விரதம் இருந்து அந்த மகாலய அமாவாசை அன்னைக்கு போய் நீங்கள் அமாவாசை நாளில் உங்களுக்கு பக்கத்தில் உள்ள ஆறு போடணும், இல்லை நதி இருக்கணும், அந்த இடத்துல போய் தர்ப்பணம் பண்ணிக்கங்க. உங்களால் முடிஞ்சவங்களுக்கு அன்னதானம் பண்ணுங்க. அது ரொம்ப சிறப்பான பலன் கொடுக்கும். பொதுவாகவே மேசராசிக்காரர் என்ன தானம் பண்ணணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த தொகுப்பில் மேசராசிக்காரர்கள் என்ன தானம் முடிக்கணும்னா, நீங்கள் கேரட்டு தானம் பண்ணுவது அதி உத்தமம் கிடைக்கும். கேரட்டை வந்து தானம் பண்ணணும். எதுக்கு? பசுமாட்டுக்கு இல்லை யானைக்கு பண்ணுங்க, ரொம்ப பலன் கிடைக்கும். ஏன்னா உங்களுக்கு ரத்த சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளால் வராது, ரத்த உறவுனாலும் பிரச்சனை வராது. ரெண்டுமே ரத்தம்தான். ஒன்று உடம்புல வரணும், இல்லை ஒன்று உறவுல வரணும். உடம்பா உறவா? அப்போ நமக்கு ரெண்டுமே வேணும்ல. உடம்பு மட்டும் இருந்தால் போதுமா? உறவும் வேணும், உடம்பும் வேணும். சந்தோஷம் நீங்கள் மட்டும் அனுபவிச்சா சந்தோஷம் கிடையாது. உங்கள் கூட இன்னொருத்தர் இணைஞ்சா தான் சந்தோஷம். அப்படிப்பட்ட மேசராசிக்காரர்களுக்கு புரட்டாசி மாதம் நீங்கள் அன்பாகவும் பண்பாகவும் மகிழ்ச்சியாக இருக்கணும்னா தேவைகளை குறைத்து கொண்டு விரதத்தை மேற்கொண்டு, அதே போல் வெளியிடங்களில் புதிய முயற்சிகள் வேண்டாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மொத்தத்தில் மௌனத்தை கடைப்பிடித்து விரதம் இருந்து வெற்றியை தேடிக்கொண்டு அந்த எம்பெருமான் நாராயண பெருமானுடைய அனுகிரகமும் குலதெய்வ அனுகிரகமும் முன்னோருடைய ஆசீர்வாதமும் பெற வேண்டும் என்று அதிர்ஷ்டம் தரும் யோகம் உங்களை வாழ்த்தி மகிழ்கிறது. மீண்டும் அடுத்த தொகுப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.